மோதலுக்கு பிறகு Pakistan ராணுவம் அல்லது வெளியுறவு அமைச்சகத்திலிருந்து எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியாகவில்லை. சமீபத்திய மாதங்களில் Afghanistan Pakistan எல்லையில் பதற்றம் அடிக்கடி அதிகரித்து வருகிறது. இருதரப்பும் எல்லை மீறல்கள் குறித்து குற்றம் சாட்டி வருகின்றன. ஸ்பின் போல்டக் தகவல் மற்றும் கலாச்சாரத்துறை தலைவர் அலி முகமது அக்மல் தெரிவித்திருந்த தகவலில், ஆப்கன் மற்றும் Pakistan படைகளுக்கு இடையிலான மோதல் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு நிறுத்தப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக வந்த தகவல்களில் இந்த மோதலை Pakistan இராணுவமே ஆரம்பித்ததாக கூறப்பட்டுள்ளது. Afghanistan வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர்கான் முத்தாகி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை இந்தியாவில் பயணம் மேற்கொண்டிருந்தார். இரு நாட்டு உறவுகள் குறித்து விரிவாக அப்போது பேசப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தலிபான் ஆட்சியை பிடித்த பின்னர் இந்தியாவில் நடைபெற்ற முதல் உயர்மட்ட அதிகாரப்பூர்வ பயணம் என்பதால் இது ஒரு முக்கியமான பயணமாக கருதப்பட்டது.